Focus on yourself. First உங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், மெடிடேட் பண்ணுங்கள், புக்கை படிங்க, சஜன சாங்கத்தியம் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ப்ரோக்ரஸ் அடுத்தடுத்த ஸ்டேஜ் வரும். உங்களோட Meditation ப்ராக்டிஸை வந்து அடிக்கடி செக் பண்ணிக்கணும். நான் போயிட்டுருக்கிற லைன் கரெக்டாக, நான் யோசிக்கிற விதம் கரெக்டாக, ஒரு சுச்சுவேஷன் நடக்குது, அந்த சுச்சுவேஷன்லேருந்து நான் கற்றுக்கிற லெசன் கரெக்டாக அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணணுன்னா உங்கள் மாஸ்டர்ஸ் கிட்ட உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி வந்து புரிஞ்சுக்கிட்டேன், இது ரைட்டா அப்படின்றத விட்டு செக். உங்களோட முக்கியமான பேரியர் வந்து என்ன அப்படின்னா, க்ரோத்தில் வந்து ஸ்பிரிச்சுவல் க்ரோத்தில் ஆஃப் நாலேஜ் இருந்ததுன்னா உங்களை பிளாக் பண்ணிடும். ஸோ எப்போவுமே ஓப்பன் டு லேர்ன். இதே விஷயத்த இன்னும் ரெண்டு பேர் இடத்துல கற்றுக்கிறீங்களா, இங்கே என்ன கற்றுக்கிறீங்க, ஃபஸ்ட் டைம் கேட்குற மாதிரி கேளுங்க. இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். இந்த மாதிரி விஷயத்துக்கு இங்கே வரும்போது next time always carry the water bottle. Number 2, carry pen and paper. நான் இன்றைக்கி என்ன கற்றுக்கிட்டேன் இந்த இடத்துல, இந்த செஷன் முடிஞ்சதில் இவங்க பேசுனதில் 3 விஷயம் நான் என்ன கற்றுக்கினேன் அப்படின்றத நீங்கள் எழுதிக்கணும். எப்பெல்லாம் வாழ்க்கையில் ஒரு சேலஞ்ச் இருக்கோ அதை புரட்டி பார்க்கும்போது உங்களை திருப்பி அந்த லைனுக்கு கொண்டு வரும். Always carry book. Focus on yourself, your meditation. You don't need to worry about compare or nothing. Focus on only yourself. உங்களோட வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது.